புரியல. இப்ப என்னமோ சொன்னீ, என்ன சொன்ன? அது ஓகே, அவர் என்னமோ சொன்னாரு. டேய் என்ன சொன்ன? இங்க குளிக்கலாமான்னு நான் உங்ககிட்ட கேட்டேன். எதுக்குடா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணோம்? இங்க குளிக்க கூடாதா? குளிக்க கூடாதா இங்க? சொல்லுங்க, குளிக்கல. அவங்களும் வந்தாங்க, அவங்களும் குளிச்சாங்க. இருங்க, கொஞ்சம் ஹராமா இருங்க. இப்ப குளிக்க கூடாதா இங்க? புரியல. அங்க வாங்க, வரேன். அம்மா. ஷோ,
எங்க போனாலும் இவன் தகவல். ஆமாப்பா, கர்நாடகாவே வேணாம்.
பொறுமையா பேசுங்க போய். ஷோ, யாரா இவங்க?
இப்போ பேசு.
இங்க குளிக்க கூடாதாண்ணா?
இங்க குளிக்கிறதுக்கு பர்மிஷன் இருக்கா? இங்க குளிக்க பர்மிஷன் இருக்கா?
எங்களுக்கு தெரியாதுண்ணா, நாங்க டூரிஸ்ட்காரண்ணா.
நீ நான் எந்த ஒரு கிளம்பிட்டு போ.
சொன்னா நாங்க குளிக்க மாட்டோம். அவர் டேங்கிறாரு.
நீ எந்த சொன்ன?
அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் சொன்னேன். இங்க குளிக்க கூடாதா? இருங்கண்ணா, ஏன்னா போதைய போட்டு இருண்ணா.
நீ என்னடா பண்ற? ஏய்,
வெயிட் வெயிட் வெயிட்.
நீ என்னடா பண்ற? நாங்க
ஓகே, நீங்க குளிக்க வேணாம்னு சொல்லுங்க, குளிக்கல.
நீ யாருடா?
குளிக்க வேணாம்னு சொல்லுங்க, நான் குளிக்கல.
போ
போறேன்.
போ போடா, வெளியே போடா.
ஆனா இருங்க, நான் வாடா போடான்னு பேசாதீங்க.
ஏய்,
இப்ப குளிக்க வேணாமா? நான் போறேன்.
நீ யாருன்னா நான்
பாய் பாய் பாய்.
போடா.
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 இருங்க, குளிக்க வேணாமா? குளிக்கல.
போடா.
ஓகே, நாங்க போறோம்
போடா.
போறோம், இருங்க. ஏய், எடுறா எல்லாத்தையும். போறோம், இருங்க, கிளம்ப வேணாமா? எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் இருக்கேன்.
அதான் ஒன்னா ஒன்னா பேசுறது.
டாக்ஸ் கட்டணுமா? இருடா, என்ன எதுக்கு நான் அடிக்க வர? என்ன இவ்வளவு நாத்து அடிக்குது?
ஏய், நீ நான் தடுக்க.
ஏய், நீ
இருடா, ஏய் கம்பி வச்சு குத்துறடா.
போடா போடா போடா.
இப்ப என்ன ப்ராப்ளம்? இங்க குளிக்க கூடாதா?
குளிக்க கூடாது.
ஓகே, நாங்க குளிக்கல.
சரி சரி சரி, அதான்
ஏன் குளிக்க கூடாது?
இந்த ப்ராப்பர்ட்டியா?
இது இந்த ப்ராப்பர்ட்டி, இது
ப்ராப்பர்ட்டியா?
ஏய் எதுரா
எங்க போடா.
நாங்க தமிழ்நாடு.
அப்பா, நீ கம்ப்ளைண்ட் பண்ணு.
அவன் மொபைல் ஆன் பண்ணிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணு. நானு அவன் குளிச்சா நடத்தி கொடு.
பாய் பாய். புரியல.
அவன் குளிச்சா நடத்தி.
ஓகே, போடா.
இங்க குளிக்க கூடாதுன்னு, வாட்டர் பாட்டில குளிக்க கூடாதுன்னு சொன்னாங்க. இங்க குளிக்க கூடாதுன்னு சொல்ல அவங்களும் குளிச்சிட்டு இருந்தாங்க. அதனால தான் வந்து குளிக்க வந்தோம்.
குளிக்க கூடாது, இங்க குளிக்க கூடாது. தம்பி ரத்தம் வருது. ஏய்,
இங்க பாரியா, இப்ப உனக்கு என்ன பிரச்சனை?
என்ன குளிக்க கூட்டியா?
ஏய், இங்க குளிக்க கூடாதுன்னு சொன்னீலடா, இது புரியா? இங்க குளிக்க கூடாதுன்னு சொன்னீல, நான் குளிக்கல, கிளம்புறேன், நீ கிளம்பு.
ஏய், எங்க இடம்? நீ கிளம்பு, நீ கிளம்புடா. எங்க நேட்டிவ்?
உங்க இடமா?
பாய் பாய், நான் கிளம்புறேன்.
உங்க நேட்டிவ்னா நான் கிளம்புறேன், கிளம்புறேன், இருங்க.
கிளம்புறேன்.
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
இது என்னன்னா உங்க நேட்டிவ் எங்க நேட்டிவ்னு சொல்லிட்டு? ஏய், இந்தியா நம்ம இந்தியா தானே. ஆனா நீங்க நார்மலா வந்து பேசினா ஓகே, we respect. But நீங்களே ஃபுல்லா போதையில இருக்கீங்க.
ஓ, நீ
புரியல. நீங்க வாடா போடான்னு பேசாம வாங்க போங்கன்னு பேசினா நாங்களும் வாங்க போங்கன்னு பேசுவோம்.
நீ பெரிய ரவுடிங்க நீ.
சொல்லுங்க, நீங்க வாங்க போங்கன்னு பேசுனா நாங்க ரெஸ்பெக்ட்ஃபுல்லா வாங்க போங்கன்னு பேசுறோம்.
போடா.
நீங்க வாடா போடான்னு பேசும்போது கம்பி எடுத்து இங்க பாருங்க, குத்து குத்த வந்தீங்க.
நான் குத்துவேன். இது எங்க இடம்? இது நீ டாக்ஸி கொடுத்தியா?
இந்த ஸ்பாட்ல குளிக்கிறதுக்கு போலீஸ்க்கு போயிட்டு அல்ல.
நீ டாக்ஸி கொடுத்தியா?
We respect.
okay, இந்த இந்த
நீங்க குளிக்க வேணாம்னு எங்களுக்கு தெரியாது. வெயிட் வெயிட் செகண்ட். நீங்க குளிக்க வேணாம்னு சொன்னீங்க, ஓகே நான் குளிக்கலன்னு சொன்னேன்.
போட்டு போ.
அதுக்கு வாடா போடான்னு பேசி அந்த கம்பி எடுத்துட்டு குத்த வந்தா இவன் குத்துவேன்னு வேற சொல்றான்.
போட்டு கழுவிடுறேன் நாய்.
பொண்ணு வீடியோ என்ன அடிச்ச?
நான் விடுங்க,
கஞ்சாவா? எல்லாமே அடிக்கிறியா?
நான் விடுங்க, நான் விடுங்கண்ணா.
புரியல. இங்க வா.
இந்த லைஃப் ஜாக்கெட் எடுத்துட்டு வாண்ணா.
ஒன்னும் பண்ண மாட்டேன்.
என்னடா, என்னப்பா என்ன பிரச்சனை சொல்லு.
என்ன இப்போ?
இல்ல என்ன பிரச்சனை சொல்லுங்க.
என்ன இப்போ? என்ன?
இல்லப்பா, நீங்க கஞ்சா அடிச்சுட்டு வந்து இவ்வளவு பிரச்சனை பண்றீங்க எங்களை.
அவன் ஏது பொசிஷன்
புரியல.
பாய், டேமேஜ் எங்களுக்கு, ரத்தம் வந்திருக்கு, பிளட் ரத்தம் எங்களுக்கு வந்திருக்கு.
இங்க போய் வாடா, போலாம் வாடா, டேய் போலாம் வாடா.
கேஸ் குத்தா உங்களை தூக்குவாங்க.
ஒட்டா நீ
சரி.
அந்த கார் கீழே போட்டுச்சு.
என்ன கம்ப்ளைண்ட் பண்றியா?
ஒரு பிரச்சனை இல்லை. அல்ல
ஆ,
கம்ப்ளைண்ட் பண்றியா?
அந்த
கம்ப்ளைண்ட்லாம் பண்ணல.
நீ பெரிய இது மாதிரி பேசாத.
அல்ல
புரியல. அதே தான் உனக்கும், நீயும் பெரிய இதை மாதிரி பேசாத.
ஏய்
கஞ்சா அடிச்சுட்டு சரக்கு அடிச்சுட்டு
ஏய்
ஒரு நிமிஷம்,
அந்த கம்பியை வச்சு இப்படி குத்த வரியே, என் வயிற்றுல குத்திருந்தா என்ன ஆயிருக்கும்?
டேய், நான் கஞ்சா அடிச்சிருக்கேன்னு
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அண்ணா இருந்த.
அந்த ஸ்பாட்ல குளிச்சுட்டு இருந்தாங்க, குளிச்சுருந்தேன்.
ஓகே ஓகே
ஒரு ஸ்பாட்ல இந்த ஒரு பாடி நீ எங்க வந்தீங்க?
இந்த கேமரா இதெல்லாம்.
அண்ணா, அங்க நிக்கிற அளவுக்கு தானே இருக்கு.
டேய், இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்றேன்னா இப்போ
அங்க நிறைய பேர் குளிச்சிருந்தாங்கண்ணா.
புரியல.
இந்த ஸ்பாட்
நிறைய பேர்
ஆமா, இங்க குளிச்சுட்டு தான் இருந்தாங்க, நீங்க பாக்கலையா?
ஏய் ஒரு
டேய் ஆ
இதெல்லாம் நீ இப்படி வச்சுக்கோ, இதெல்லாம் நீ இப்படி வச்சுக்கோ, இதெல்லாம்
அல்ல குடு. ஏய் குண்டத்துக்கு பாப்பு.
டேய் இங்க பாரு, எல்லாத்துக்கும் பிரச்சனை பண்ண தெரியும், பிரச்சனை பண்ண கூடாதுன்னு இருக்கும், புரியுதா? இங்க பாரு, பொறுமையா பேசுறா.
ஏய் இத நல்லா
கஞ்சா அடிச்சவன்லாம் பெரிய ஆயிட முடியாது.
போடா. நீ என்ன புடுங்குற?
ஏன்னா அந்த கம்பியை வச்சு குத்த வரிய நீ, அவனை புடி.
சரி, குத்தி வயிறுல குத்தினா என்னண்ணா இருக்கும்?
ஏய் ஒரு
நீ ஒரு டான் புடி.
அவரை டான்லாம் நான் கூப்பிடல.
டேய்
டானு கூப்பிட்டா டானு தான் பேச முடியும். மரியாதை கொடுத்து பேசினா மரியாதையா பேச
ஆ,
இங்க என்ன என் மனக்கு
தெரியும் உங்களுக்கு. ஏய்
கத்தியை வச்சு குத்து.
மரியாதை கிடைக்காதுடா.
ஓகே ஓகே, கத்தியை வச்சு குத்து.
ஏ, அந்த கம்பியை வச்சு இல்லையா, அவனை புடி,
நான் நியாயம் தானே கேட்குறோம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பாப்பு, குண்டத்துக்கு பாப்பு.
அவனை புடி. ஏய், இப்படி கஞ்சா அடிச்சு சாவுறியே, வாழ்க்கையில என்ன பண்ண போற நீ? கேக்குறேன், இப்படி கஞ்சா அடிச்சு சாவுறியே, வாழ்க்கையில என்ன புடுங்க போற நீ?
டேய் லூசா, கஞ்சா அடிச்சு நான் சரக்கு தான் அடிச்சிருக்கு.
தெரியுதே.
நான் கவர்மெண்ட் லீகல் தான் அடிச்சிருக்கேன். இங்க எடுக்கிறதுக்கு நீ குடிக்கிறதுக்கு
அந்த பீடியில வச்சு அடிச்சிட்டு இருந்தது அப்புறம் என்ன?
நீ பர்மிஷன் இருக்கிறது எங்க
அந்த பீடியில வச்சு அடிச்சிட்டு இருந்தது அப்புறம் என்ன? என்னடா
போமா
என்ன பண்ற?
காமெடி பண்றேன்.
யோ, கூட தானே கூட்டு வர்ற, கஞ்சா அடிச்சு சாவுறானே அவன், அவன்கிட்ட சொல்ல மாட்டியா?
சும்மா போ,
டா டேய், எம்டி அடிச்சிட்டு நீ தான் வர்றடா. நீ எந்த லைன்ல
போ, சும்மா
ஓகே ஓகே,
பாத்து என்ன தெரியாதா?
ம்,
சும்மா போமா, சும்மா போ, சரியா?
அண்ணா, நீ இப்ப நீ நல்லவன் மாதிரி பேசாதனா. நீங்க கஞ்சா அடிச்சதை பத்தி பேசின உடனே நல்லவன் மாதிரி பேசாதீங்க. அந்த கம்பியை வச்சு குத்த வந்தானே அது.
இப்போ நல்லா கரெக்டாக தானே.
நான் எல்லாம் குத்துறேன்.
என்னது
திரும்பி குத்துவியா?
எங்க நேட்டு
புரியல. நேட்டிவ் கோயம்புத்தூர்.
எங்க இடம் இதுடாடா?
உங்க இடம்னா இந்தியா தான்டா நம்ம இடம். சாவாத, எல்லாமே நம்ம ஊரு தான்,
எல்லாம் ஒரே நாடு தானே, எல்லாம் ஒரே நாடு
ನಿಮ್ಮ
என்ன பண்ற?
தானே.
ஸ்பாட்ல பண்ண
எல்லாமே நம்ம ஊர் தான். இது எங்க இடம் எங்க இடம்னு சொல்லாத, எல்லாமே நம்ம ஊரு தான்.
லீகலா தான் இருக்கும்.
ஸ்பாட்ல குளிச்சதாரு
அப்படிதான் உன் இடத்துக்கு வந்தா நமக்கு
அதுக்கெல்லாம் நாங்க ஒன்றும் சொல்ல கிடையாது, சரியா? குத்த வந்தான்,
குத்த வந்தாங்களா?
தமிழ்நாட்டுல
கொலை முயற்சி, கொலை கொலை, செத்தா செத்தா நீ வருவியா?
நான் மரியாதை கொடுப்பேனே. நான் எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா? நான் எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா? இரு இரு, நான் எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா? இங்க வயநாட்டுல லேண்ட்ஸ்லைட்ஸ் ஆச்சுல்ல, அந்த மக்களுக்கு பொருட்கள் கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கேன்.
எதுக்கு வந்திருக்க? ஆ
அப்ப வயநாடு என்ன என் ஊரா?
சரியாப்பா,
எல்லாம் நம்ம ஊரு. ஏன் ஊரு ஏன் ஊரு நெஞ்சு நிமித்திட்டு வந்தா இங்க பாரு, டொக்கு விழுந்து கிடக்குது.
அங்க எதுவும் இல்ல நெஞ்சில.
எங்க
அடிச்சு அடிச்சு டொக்கு விழுந்து கிடக்குதுடா.
சரி,
கொஞ்சம் வாழ்க்கையில உருப்படுறா. 10 பைசுக்கு பிரயோஜனம் இல்ல கஞ்சா அடிச்சுட்டு சுத்திட்டு இருந்தீங்கன்னா.
நீ எனக்கு கஞ்சா அடிக்கணும், நீ உனக்கு எப்படி தெரியுது நான் கஞ்சா அடிக்கிறேன்?
அது பார்த்தேனே, பீடியில போட்டு இன்னும் இழுத்துட்டு இருந்தது பார்த்தா கண்ணு என்னடா இந்த மஞ்சள் கலர்ல இருக்கு?
ஏய், நான் எப்போ சரக்கு அடிப்பேன்டா, எப்போ சரக்கு அடிப்பேன் நான்.
எப்பவும் சரக்கு அடிப்பியா? பெருமையா? சிவனேன்னு இங்க வர்ற டூரிஸ்டர்ஸ் கிட்ட நீ ரவுடிசம் பண்றது பெருமையா?
ரவுடி பண்ணல, குளிக்கிற அடிக்கிறதான்.
நான் குளிக்கிறதுக்கு ஒரு
குளிக்க வேணான்னு சொன்னா பிரச்சனை கிடையாது.
குளிக்கிறது அப்போ எல்லாரையும் சொல்லியிருக்கணும். அங்க இருக்கிற எல்லாருமே
குளிக்க வேணான்னு சொன்னா பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை இல்ல.
எங்க ஊர்ல வந்து நீ இது பண்றியான்னு கேட்ட நீ
நீ டா டான்னு, நீ டா டான்னு,
ஆஹா, இவன் தான் டான்.
யாரு? நானா?
நீ
நீ டா டான்னு கூப்பியா, நீ டான்னு கூப்பியா?
டேய் இங்க பாரு, நீ நெஞ்ச இருடா, இரு இருடா, வண்டியில போய் உட்கார்.
பேசதானே செய்யறான், கையை நீட்டுனுக்குறான்.
நீ கஞ்சி அடிக்கலடா.
இந்த காட்டிய ஃபீட் பண்ற அவன் கஞ்சா அடிக்கலையா?
அவன் கஞ்சா அடிக்கலையே, வண்டியில உட்கார்றா.
என்னது?
பாப்பு உங்கட ಎಂತ ಉಂಟು ಪಾಪು, ಎಂತ ಗೊತ್ತಾ, ನಂಗೆ ನಿಯತ್ತಾಯ್ತು, ನಿಂಗೆ ನಿಯತ್ತಾಯ್ತು ಬಿಟ್ಟಣಿಲ್ಲ.
ஆ
ஒரு நிமிஷம் சைடு வாங்க, சைடு வா, சைடு வா.
இப்ப எதுக்கு வண்டி நம்பர்லாம் எடுத்துக்கிட்டு?
அல்ல, ஒரு நிமிஷம் சைடு வா, நீ சைடு வா.
சரி சரி போயிட்டு வரேன்.
ஏய், காமெடி சேனல் பிளாக் ಮಾಡ್ಕೊಂಡು.
ஆ புரியல. இல்ல இப்படி கஞ்சா அடிச்சுட்டு பிரச்சனை பண்றீங்களே ஒரு டூரிஸ்டுக்கு.
டேய், அவன் எந்தாடா
ನಾವು ಗಂಜ ಅಡಿಕೆ ನೀ ಮದ್ದು ಹೊಡ್ಸಿಟ್ಟು ಪ್ರಶ್ನೆ பண்ணது.
யார் நான் மது அடிச்சிருக்கேனா?
ನೀನು ಫುಲ್ ಡ್ರಿಂಕ್ಸ್ அடிச்சுட்டு இங்கே குளிக்கிறதுக்கு வந்தது.
எங்க இங்க ஊதவா இல்ல மெஷின்ல ஊதவா?
ஏய், நீ மிஷின்ல எங்கே போயிட்டு ஸ்டேஷன்ல ஊது, நீ ஸ்டேஷன்ல ஊது, நீ ஸ்டேஷன்ல ஊது,
இல்ல ஊத்தோ எங்க போன இதெல்லாம்
ஆ
நீ ஸ்டேஷன்ல ஊதுடா, நீ ஸ்டேஷன்.
நான் ஸ்டேஷன் வா,
ஏய் இப்படி கஞ்சா அடிச்சுட்டு பிரச்சனை பண்றீங்களேடா.
ஏய், நீ ஃபுல்லு குடிச்சிட்டு நீ ஃபுல்லு நீ ட்ரிங்க்ஸ்
வாடா ஸ்டேஷன் வாடா லூபியா. டேய் வாடுறா
உங்களுக்கு உங்களுக்கு
அடிச்சுட்டு, ஏய் நீ கஞ்சா அடிச்சுட்டு, கஞ்சா அடிச்சுட்டு மரியாதைடா.
வாடுறா நீ
நீ ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு இங்கே வந்து குளிக்கிறதா?
நாங்க எங்கடா ட்ரிங்க்ஸ் அடிச்சோம்?
ஏய், நீ எங்கேயும் இங்கே போய் இங்கே
அடிக்கல
எதை வச்சு நீ சொல்ற நான் ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்கேன்னு?
கஞ்சா அடிச்சது? நீ இங்கே இங்கே படிச்சுட்டு கஞ்சா.
எங்க வாசம் அடிக்குது, கண்ணு கிண்ண அவுட்டு, நெஞ்ச டொக்கு விழுந்து உடஞ்சு கிடக்குது.
ஏய்
எது?
ஏய், நம்மள நாட்டுக்கு வந்து இங்கே பேசுறீங்களே.
ஏ இப்படி நம்ம நாட்டுல வந்து பேசிருக்க, நம்ம நாட்டுல, நம்ம நாடு தான்டா இது இந்தியாங்கிறது.
ஏய், நீ
அக்கா கஞ்சா அடிச்சுட்டு பிரச்சனை பண்றாங்க, கேட்டா இது எங்க ஊருங்கிறாங்க. டூரிஸ்ட் வரக்கூடாதா அப்போ?
ಇಲ್ಲಿ வந்து குடிச்சவங்கள புறங்கள்
அக்கா இங்க குளிக்க கூடாதுன்னு சொன்னா நாங்க போயிடுவோம்.
கஞ்சா.
அந்த கம்பியை வச்சு வயித்துல குத்த வராங்க. இங்க பாருங்க.
ஓஹோ,
எல்லாம் குத்துவாங்கல்ல,
ஓஹோனா
இதெல்லாம்
குத்துறீங்களேப்பா அப்படின்னா அப்படிதான் குத்துவேன் அப்படிங்கிறான்.
நீ இங்கே இங்கே காடி காடி
நான் குத்துவேன்
குத்துவியா?
குத்துவேன் போட்டு தள்ளிடுறேன்.
ஒரு நிமிஷம், நீ பார்க்க பண்ணல. இந்த ஸ்பாட்டு, இது ஸ்பாட் இருந்தா
என்ன பண்ற என்ன பண்ற? நான் குத்துவேன் போட்டு தள்ளிடுறேன்.
சரி
என்ன பண்ற?
என்ன பண்ற?
பெருமையா இது?
எங்க இருந்து பார்த்தா நீ மைசூர் ரோடு தான் கடுப்ப, இங்க விராஜ்பேட்டை மடிக்கேரி ரூட்டு தான் நீ கடுப்ப.
இல்ல இல்ல, நான் கேட்கிறேன், இது பெருமையான்னு கேட்கிறேன் நான். இல்ல குத்தி சாவடிச்சிருவேங்கிறியே, இது உனக்கு பெருமையா?
டேய், நீ வரன இடம் தான் எப்படியோ மரியாதை இருந்தா மரியாதை.
இதனால யாருக்கு என்ன பிரயோஜனம்?
நீ டாடா நீ போய்
சேர போய் நான் அடிச்சாலும் சேர் எம்எல் அடிச்சாலும் எனக்கு தான் மைனஸ்.
டேய்
நான் போயிட்டு வரேன், பை. ஓ ஸ்டைலா, சரி பைண்ணா.
டேய்
அடுத்த வேற யாராவது டூரிஸ்ட் வந்தாங்கன்னா இந்த மாதிரி யாரையும் தொந்தரவு பண்ணாதீங்க.
டேய், நீ என்ன கண்டுச்சுன அந்த லூசியா பள்ளியில அவன் அடிக்கல. டேய், இந்த காடி இப்போ ஸ்டேஷன்ல ரூட் பண்ணா நீ
ஆ சரி வா போலாம், வா வண்டி எடுத்துட்டு பின்னாடி வரியா போலாம், வரியா?
ஏன் யூரின் டெஸ்ட் பண்ற?
ஆ வாடா, வரியா?
அவன் யூரின் டெஸ்ட்
வரியாடா போலாம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இரு பாப்பு, இரு பாப்பு, இரு பாப்பு.
ஏன்டா இப்படி பல்ல கடிக்கிற? பல்ல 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 பல்ல. ம் சரி நாங்கள் போயிட்டு வரோம், பாய்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ಗಾಡಿ ಎಲ್ಲ ಇರಡಿ.
ஏ உட்கார்றா.